வணக்கம் மக்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா கப்பீஸ் பிடிக்க வந்திருக்கோம். கப்பீஸ் பாத்தீங்கன்னா இங்க இருக்க ஒரு ஆத்துல இருக்கு மக்களே. ஆத்துல ஆறு கூட கிடையாது, ஒரு சின்ன வாய்க்கால். அதுல பாத்தீங்கன்னா கலர் கலரா கப்பீஸ் இருக்கு. Red colour, blue colour, violet colour, எல்லா கலர் இருக்கு. ஓசியில இன்னைக்கு கப்பீஸை பாத்தீங்கன்னா இதுல புடிச்சு எடுத்துட்டு போய் நம்ம வீட்டுல இருக்க டேங்க்ல வச்சு வளர்க்க போறோம்.
தாமரை கூட நீந்த விட போறோம்.
ஆமா மக்களே, எல்லாமே கலர் கலர் கப்பீஸ். கப்பீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா திருப்பூர்ல ரொம்ப விலையா இருக்கு. இப்ப நமக்கு ஓசியில கப்பீஸ் கிடைக்க போது. எவ்வளவு கப்பீஸ் பிடிக்கிறோம்னு காட்டுறோம், என்னென்ன கப்பீஸ் இருக்குன்னு காட்டுறோம். உடியாங்க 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 மக்களே, இங்க பாருங்க, இங்க பாருங்க, கட் பீஸை பாருங்க, அங்க பாருங்க எவ்வளவு ஓடிட்டு இருக்கு பாருங்க. கிருஷ்ணா அங்க அடடா அடடா
ப்ரோ, மீன்லாம் வெளியே போக கூடாதுன்னு சொல்லிட்டு அடைச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம் ப்ரோ. நம்ம அந்த இடத்துல ப்ரோ எந்த மீனையும் விடக்கூடாது ப்ரோ.
அடடா அடடா, ஒரு மீனை கூட விட்டுறாத மக்களே. இங்க பாருங்க, கலரு கலரு. ஏ இங்க பாரு, கலர் கலரா இருக்கு, தெரியுதா?
காட்டுனே.
மயில் கலரு. மக்களே இங்க பாருங்க, என்ன கலர்னு மயில் கலர்ல இருக்கு. செம்மையா இருக்கு பாருங்க, தெரியுதா? சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே கலர் கலர் கப்பீஸ். இங்க பாருங்க, பேரண்ட் மாசமா இருக்கு. எல்லாத்தையும் இப்ப உள்ள விட போறேன். ஆனா புண்ண கிருஷ்ணா அங்கிட்டு புடிச்சுக்கோ, நான் இப்ப இங்க இருந்து வர்றேன். ஆனா அப்படியே ஓட்டிட்டே வேணாம்.
அண்ணா ஐயில கொஞ்சம், ஐயில கொஞ்சம்.
ஆனா எல்லா குஞ்சும் புடினே, ஃபர்ஸ்ட் கட் பீஸை புண்ண தள்ளு, நான் கையை வச்சு ஓட்டணும். ஓ மக்களே, கலர் கலர் கட் பீஸ் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
பொண்ணு பொண்ணு பொண்ணு
கொட்டுனா கொட்டுனா
இங்க நம்மளுக்கு ரேர் வெரைட்டி ஒண்ணு கிடைச்சிருக்கு ப்ரோ.
நண்டா இதுல உள்ள விடுறா.
என்ன
பொண்ணு பொண்ணு அங்க வர ஜூம்ல போ.
மக்களே இங்க பாருங்க, ஒரே ஷாட்ல எவ்வளவு கிடைச்சிருக்கு பாருங்க, கொத்து கொத்தா கிடைச்சிருக்கு.
பொண்ணு பொண்ணு பொண்ணு
ஏய் நண்டை புடுறா, களி நண்டு களி நண்டு, ஏ களி நண்டு களி நண்டு கிடைச்சிருச்சு மக்களே, களி நண்டு.
நண்டு களி களி நண்டு
ஏ புண்ண புண்ண கடிச்சிருச்சா? ஏ இங்க பாரு மக்களே, இங்க வாங்க, எவ்வளவு கலர்னு ஃபுல்லா முரட்டு கலர் கலரா கிடைச்சிருச்சு. எப்படி இருக்கு பாருங்க. போடு அண்ணே, உள்ள போடனே, உள்ள போடனே எல்லாத்தையும்.
அண்ணே, இந்த கலர் கட் பீஸ்ல எவ்வளவுக்கு விற்பாங்க?
அண்ணே ஒரு கட் பீஸ் 20 ரூபாண்ணே.
அப்படியா?
நம்ம எவ்வளவு 100 பிடிச்சிருப்போமா?
புடிச்சிட்டு போனேன்
கிருஷ்ணா, நம்ம தான் பணக்காரன் ஆக போறோம் திருப்பூர்ல வித்து.
ப்ரோ. திருப்பூர்ல ஒரு கடையை போட்டு உட்காந்துருக்கோம்.
நான் பிடிக்கிறேன்னு
தூக்குனா
தூக்கிட்டேன்.
போண்ணா போண்ணா.
மக்களே, ஒரு ரெண்டு களி நண்டு, கலர் கலர் கட் பீஸு. பொண்ணு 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 பொண்ணு
அண்ணா இந்தானே என்ன வந்துகிட்டு இருக்குனே. ஏ கிருஷ்ணா புடுறா புடுறா நமக்கே
ப்ரோ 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 இந்தாங்க. அமுக்கு அமுக்கு.
பொண்ணு பொண்ணு பொண்ணு
தள்ளு தள்ளு.
அடுத்து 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 அடுத்து
மக்களே கப்பீஸ் மழையா கொட்டுது.
தண்ணி
எப்படி ஒரு 1000 கட் பீஸா அது இருக்கும். ஆனா இருண்ணா இருண்ணா அண்ணா இங்க பாரு, இது இருக்கு பிளாக் மௌலி, பிளாக்.
எங்கண்ணே?
ஏ இது இருக்கு.
போடு, கொத்தா அள்ளியாச்சு மக்களே, கொத்து கொத்தா கிடைக்குது.
பிடிச்சாச்சு.
கிருஷ்ணா பாத்தீங்கன்னா அங்க இருந்து விரட்டிட்டு வரான்.
ஐயரை புடிச்சு.
மக்களே இங்க பாருங்க ஐயர குட்டி. மக்களே இங்க பாருங்க ஐயர குட்டி. இது பாத்தீங்கன்னா அக்வேரியம்ல விற்பாங்க நூச்சுன்னு சொல்லி.
வச்சுக்கோங்க, இங்கே போடுங்க.
மக்களே இங்க பாருங்க எவ்வளவு இருக்குன்னு. ஒரு ஒரு வாட்டி எடுக்கும் போது பாத்தீங்கன்னா 10 கட்பீஸுக்கு மேல இருக்கு. எல்லாமே கலர் கலரா இருக்கு. மக்களே இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கு, எல்லாமே கலர் கலரா இருக்கு. கலர் கட் பீஸ் மட்டும் தான் இருக்கு. ஏன்னா கலர் மட்டும் தானே இருக்கு, என்னன்னே தெரியல.
ஆமாண்ணே.
அது அதிசயம் மாதிரி தான். அந்த இடம் ஃபுல்லா கலர் மட்டும் தான் இருக்கு.
நான் ஐயரை ஒண்ணு புடிச்சு எனக்கு போட்டேன்னு இல்ல.
அதை போட்டாச்சு நந்தா, இதை போடா.
பொண்ணு பொண்ணு என்னதுண்ணே?
ப்ரோ நான் என்னங்க கலர் கலரா இருக்கு.
கலர் கலரா போடணும்.
ஏ காட்டு, ஏ மொரட்டு மொரட்டா இருக்கு. இங்க பாருங்க மக்களே, கிருஷ்ணா ஒரே ஷாட்ல புடிச்சிட்டான். எல்லாம் கலர் கலரா இருக்கு. இங்க பாருங்களேன், இது என்ன கட் பீஸ்ன்னு தெரியல.
ப்ரோ ப்ரோ சீக்கிரம்
என்னது
எல்லாமே பெருசுண்ணா.
புடிச்சிட்டியா? காட்டு
காட்டுறா, அங்க காட்டுறா.
இங்க பாருங்க ப்ரோ.
மக்களே, இங்க பாருங்க, எல்லாமே குண்டு குண்டா இருக்கு. எல்லாமே செம்ம சைஸா இருக்கு.
ப்ரோ அடுத்து பாடியே ரெட்டா இருக்கு ப்ரோ ஒரு மீனுக்கு.
புடுறா அதை, புடுறா, போடுறா போடுறா, போட்டா அதை புடுறா.
போடுறா போடுறா, சீக்கிரம் போடுறா, சீக்கிரம் போடுறா. ஆடா
டேய் பொறுமையா புடுறா. புடிச்சிட்டியா?
ப்ரோ ரெட் கலர் மாட்டிடுச்சு ப்ரோ.
காட்டு. ஏ தெரியுது ரெயின்போ கலர்ல.
ரெயின்போ கலர்
மக்களை இங்க பாருங்க கலர் எப்படி இருக்குன்ட்டு. ஏய் மேல தூக்குடா, தெரியல.
ப்ரோ தெரியும் பாருங்க,
மக்களை இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு கலரு, ஃபுல்லாவே கலரு. வாலெல்லாம் பாருங்க செம்மையா இருக்கு.
ரெயின்போ மாதிரி இருக்கு
அதோட வால் மட்டும் பாருங்க எந்த கலர்ல இருக்குன்னு. போடு, கொட்டு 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 கிருஷ்ணா.
ப்ரோ.
கிருஷ்ணா நிறைய புடி கிருஷ்ணா.
இருங்க ப்ரோ, இந்தா ப்ரோ, இந்தா ப்ரோ உங்களுக்காக.
போடு போடு
போடு ப்ரோ, போடு ப்ரோ, போடு ப்ரோ.
இங்க பாருங்க
மக்களே, ஒரு ஒரு வாட்டி அள்ளிக்கிட்டு இருக்கான் கிருஷ்ணா. கொட்டு கொட்டு. ஆசிக்கனா வித்துடுறாமானே,
பொண்ணு பொண்ணு அப்படியா? அங்க போனா என்ன பண்ணா?
புடிச்சிட்டானா? மக்களே அங்க பாருங்க, கிருஷ்ணா அங்க புடிச்சிட்டு இருக்க. ஆசிக்கனா எவ்வளவு நேரம் இருக்குதுல காட்டு.
எங்க போகணும்? நிறைய இருக்கணும், நிறைய புடிச்சிட்டோண்ணா.
மக்களே இங்க பாருங்க எவ்வளவு கட் பீஸ்னு. கொச்ச கொச்ச கொச்சன்னு கட் பீஸ் மட்டும் தான் இருக்கு.
ஆமாண்ணா,
இங்க பாருங்க. டேய் புடிச்சிட்டு வந்துடுறா.
ஏகப்பட்ட மீன் பிடிக்கிறேண்ணா.
எல்லாமே புடிப்பியா? ஆனா அரப்பைமா இருக்கும்லண்ணா உள்ள.
பிடிப்பண்ணா. அரப்பைமாக்கு அங்க போகணுண்ணா, அது கண்டிப்பா கிடைக்கணும்.
அங்க போனா கிடைக்குமா?
இது கொடுவா பிடிக்கலாமாண்ணா போய்?
ப்ரோ, இந்தாங்க பிளாட்டினம்
அரப்பைமா பிடிக்க போறேனா?
அரப்பைமா பிடிப்போண்ணா.
என்னடா புடிச்சு வந்த?
ப்ரோ. ஐரா ப்ரோ, ஆறா
காட்டு. ஆறாவா? ஈல் ஃபிஷ்ரா. செம்மையா இருக்குண்ணா. மக்களே நம்ம வீட்டுல இருக்கிற ஃபிஷ் டேங்க் அக்வேரியம்லாம் கிடையாது. இனிமே வீட்டையே வித்துட்டு நம்ம ஒரு பெரிய அக்வேரியமே கட்ட போறோம். இதை வித்து பணக்காரனாய். இவ்வளவு நாள் விரால் மீன் பிடிக்கிற மக்களே ஒரு 5 காசுக்கு புண்ணியம் கிடையாது. ஆனா பார்த்தேன் பார்த்தேன். ஆனா என்ன செத்துற போதுனே. என்ன என்ன உள்ள போய் வலையில மாட்டிருக்கு பாருங்க அப்படின்னு.
ஏய், உன்னை எப்படியாவது காப்பாத்திடுவோம். போனா உள்ள மக்களே, இந்த இடத்துல இருந்த கட் பீஸ் ஃபுல்லா எல்லாத்தையும் பிடிச்சிட்டோம். இப்போ நாங்க அரப்பைமா பிடிக்க போறோம். அரப்பைமா பிடிக்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா
கலர்னா
கலரா நிறைய வந்துகிட்டே இருக்கு மக்களே. அரப்பைமா இன்னைக்கு பிடிச்சி ஆகணும். அரப்பைமாவும் ஒரு ஈல் ஃபிஷ்ஷும் பிடிக்கிறோம். அலிகேட்டர் கார் இருக்கா? மரடா மரடா அங்கிட்டு போய்.
ஆள பாருண்ணா கலர.
அண்ணா இது செம்ம கலர்ண்ணா.
சரியான கலர்ண்ணா.
மக்களே, இப்ப பிடிச்ச கட் பீஸ் செம்ம கலரு. அநேகமா பாத்தீங்கன்னா இன்னைக்கு செம்ம வேட்டை தான் இருக்கு.
தெரியுது பாருங்க, தண்ணியில தெரியுது பாருங்க.
இந்த காட்டுல இருந்து பிடிக்கிற இந்த கட் பீஸையும் நம்ம வீட்டுல இருக்க கட் பீஸையும் பிரீட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சூப்பரா கலர்ஃபுல்லா கட் பீஸ் கிடைக்கும். அந்த கட் பீஸை வித்தோம்னா மட்டுமே போதும், நம்மளோட அக்வேரியம் செட் பண்ணிடலாம். ஏ அண்ணே
புடியா புடியா.
போதும் போதும். அண்ணே, எடுல மீன் ஓடுற போதியா
ப்ரோ மீன் ஓடுதுண்ணா.
மக்களே, கொத்து கொத்தா கட் பீஸை பிடிச்சிட்டோம். அடுத்த பாத்தீங்கன்னா நாங்க பிடிக்க போறது என்ன மீன் தெரியுமா? என்ன மீன்?
அட பையமா
நீ என்ன பிடிக்க போற?
அலிகேட்டர் கார்.
ஆமா மக்களே, அரப்பைமா அலிகேட்டர்கார பிடிக்கிறதுக்கு இங்க இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி போறோம். அது ஒரு காடு. அந்த காட்டுக்குள்ள போய் லைட்டை போட்டு நைட்டு நேரத்துல பாத்தீங்கன்னா அரப்பைமா அலிகேட்டர்காரெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதை புடிச்சு எடுத்துட்டு போறோம். பிடிச்சிருல
இங்கணும்ண்ணா
சாப்பிட போறோம்.
கொன்றுவேன். அக்வேரியம் போடுறோம்.
அள்ளிக்கிட்டங்க சாப்பிட போறியா?
இவன் சாப்பிட போறான், நான் வளர்க்க போறேன்.
புது புது டிஷ்ஷா நம்ம தானே இன்ட்ரடியூஸ் பண்ணணும்.
நான் வளர்க்க போறேன், அக்வேரியம் செட் பண்ண போறேன்.
ஏயா
வாங்க மக்களே வீடியோக்குள்ள.
இந்தியால ஜெயில போட வேணாம்னு சொல்லிட்டு அங்க ஜெயில போட வேணாம்னு யோசிக்கிறியோ?
அது போக பிரானா வேற புதுசா இருக்காமா ப்ரோ?
நடக்காது.
ஃப்ரெஷ் வாட்டர் பிரானா.
பிரானாவா? உண்மையாவா?
உண்மையா?
சத்தியமாவா?
சத்தியமா.
மக்களே, நாங்க ரொம்ப கெட்டு போயிட்டோம். என்னன்னு தெரியல, இந்த மாதிரி மீன் பிடிக்கிறதுக்கும் நிறைய பொய் சொல்றதுக்கும் நாங்க அடிமை ஆயிட்டோம். இப்ப அதனால நாங்க போய் அலிகேட்டர் அரப்பைமா பிரானா கூட டைனோசர் கிடைச்சா கூட புடிச்சிருவோம்.
டைனோசர் மீன் ஒண்ணு இருக்கு மக்களே, அது உங்களுக்கு தெரியாது, நான் காட்டுறேன்.
என்னது டைனோசர் மீன்?
டைனோசர். ஆமா, நான் பார்த்தேன், சத்தியம் பார்த்தேன், அந்த கிணத்துல பார்த்தேன்.
நீ பார்த்த? சத்தியம் பண்ணு. நீ பார்த்த?
பார்த்தேன்.
இப்ப காட்டுடா.
வேணாம் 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 வேணாம்.
நம்ப மாட்டேன், நாமும் நம்ப மாட்டேயா. நான் பேக்ல வச்சு சுத்துவேன்.
உண்மையாவா?
உண்மையாலு
பாக்கலையா?
காட்டு.
பாக்கலையா நீ?
யோ என்னையா அது?
டைனோசரு பாத்தியா?
யோ என்ன வாய் எவ்வளவு பெருசா இருக்கு?
பல்லு பாரு, வந்து பக்கத்துல ஜூம் பாருங்க, பல்ல பாருங்க.
எங்க இருந்தே புடிச்ச?
இங்கதான் புடிச்சேன்.
எனக்கு தெரியவே இல்ல.
நான் வருத்தலாட்டு இருக்கேன்.
இந்த வலையே இந்த மீனோட பெருசா இருக்கு, எப்படி புடிச்ச?
இந்த வலையில பிடிச்சேன்.
கடிக்குதியோ
பெரிய வலையிலையா?
கடிக்குதியோ? பல்லு பத்தியா?
ஓ
பல்லு போடணும்.
அடே, அப்ப வாடா அலிகேட்டர் கார் பிடிக்க போலாம். போயிடலாமா?
வறுத்து திங்க போவோம்.
இத தின்ட்டு வரணும்
வேணாம் வேணாம், அலிகேட்டர் கார் பிடிச்சவன் சாப்பிடலாம்.
மக்களே. பாத்தீங்க, பல்ல பாருங்க மக்களே, எப்படி இருக்கு. கை அப்படியே உள்ள போச்சு என்ன ஆகும்?
மக்களே, நம்ம பிடிச்ச கப்பீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உள்ள போட்டு பேக்கேஜ் பண்ணியாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சீரியஸாவே அலிகேட்டர் கார் தான் பிடிக்க போறோம். அலிகேட்டர் காரு, அரப்பைமா, பிரானான்னு நிறைய இருக்காமா, எல்லாம் சத்தியம் பண்ணிருக்காங்க. இப்ப அந்த இடத்துக்கு போயிடலாம். வண்டி எடுத்துட்டு அங்க போய் சந்திக்கிற.
இப்படி மக்களே, நம்ம டைனோசர் பேக்குள்ளே
ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
வாயா முதலைய பிடிக்க போலாம் வாயா.
நீ முதல்ல எல்லாம் பிடிக்கணும், அரப்பை மாவு பிடி மரியாதையா.
நான் முதல்ல தான் பிடிப்பேன், முதல்ல தான் பிடிப்பேன்.
முதல்ல அவன் பிடிக்க வேண்டிய வேலை. நீ என்ன பிடிக்க போற ராஜா? அவர் எதையோ பிடிக்கட்டா.
நான் பாம்பு முதலைய பிடிக்கலான்ட்டு இருக்கேன். வாயா, நான் பாம்பு முதலைய பிடிக்கணும். வாயா வாயா.
ஓடு ஓடு ஓடு.
ஐயோ ஐயோ, பயமா இருக்கு, என்னமோ நிக்கிறியா?
எம்மா டேய், உண்மையாவே அலிகேட்டர் கார் இருக்கிறதுக்கு கூட்டு வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா.
ஒரு வழியா நம்ம வெற்றிகரமா அலிகேட்டர் காரை புடிச்சிட்டோம் ப்ரோ. எல்லாத்துக்கும் ஆட்டம் காட்ட போகுது ப்ரோ.
ஏய் புட்றா புட்றா புட்றா.
சொல்றான்.